வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. சற்று வித்தியாசமான தலைப்பு, அதை பற்றி பேசுவோம். பாக்கியலட்சுமி தொடரில் கோபிநாத் வந்து பாக்கியா வீட்டில் இருக்கணுமா ராதிகா வீட்டில் இருக்கணுமா அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பேசுவோம். பாக்கியலட்சுமி அப்படிங்கிற ஒரு நெடுந்தொடர் விஜய் தொலைக்காட்சியில் நீண்ட நாட்களாக ஒளிபரப்பாகி கொண்டிருக்கிறது. அந்த தொடரில் ஒரு அருமையான குடும்ப பின்னணியை மிக அற்புதமாக சொல்லி சென்று கொண்டிருக்கிறார்கள். குடும்ப தலைவி பாக்கியா, குடும்பத் தலைவர் கோபிநாத், இரண்டு பேருமே வந்து அலுவலகங்களுக்கு செல்கிறார்கள், குடும்பத்தை கவனிக்கிறார்கள். ரெண்டு பேருக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடு. அந்த நேரத்தில் அவருடைய நண்பர் தோழி பழக்கத்துக்கு வராங்க. அப்போ வந்து தன்னுடைய தோழியை இரண்டாவதாக திருமணம் செய்து கொள்கிறார். முதல் மனைவியை விவகாரத்து விருப்பமில்லாமல் செய்கிறார். இரண்டாவது மனைவியுடன் குடும்பம் நடத்துகிறார். இப்படி கதை சென்று கொண்டிருக்கிறது. காலங்கள் மாறுகிறது, அவருக்கு வயது ஆகிறது. அந்த ராதிகா வீட்டில் அவருக்கு வந்து நிம்மதி இல்லாமல் போகிறது. பாக்கியாவை எப்படியாச்சும் பழி வாங்கணும் அப்படின்லாம் நினைக்கிறாரு. அதற்காக பல சதித்திட்டமெல்லாம் தீட்டுறாரு. பல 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 இப்படி சிக்கல்களில் மாட்டிக்கிட்டு கடைசியில் அவருக்கு உடல்நிலை இருதய கோளாறு ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் வந்து பாக்கியா தான் வந்து காப்பாற்றுறாங்க அவர். அதன் பிறகு தான் அவர் யோசித்து பார்க்கிறார், சிந்திக்கிறார். அடாடா, எவ்வளவு தூரம் வந்து நம்ம பாக்கியாவுக்கு வந்து தொல்லை கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்போ தான் அவர் யோசிக்கிறார். தன்னுடைய மகளின் மூலமாக அவர் கொஞ்சம் மாற்றி யோசிக்கிறார், சிந்திக்கிறார். பல்வேறு சிக்கல்களுக்கு ஆளாகிறார். இப்பொழுது வந்து அறுவை சிகிச்சைக்கு பின் முதல் மனைவியினுடைய வீட்டில் அவங்க அம்மா அப்பா குழந்தைங்களோட அவர் ஓரளவுக்கு மன நிம்மதியோடு இருக்கிறார். ஆனால் அது சரியல்ல, சட்டப்படி ராதிகா வீட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கிறது ராதிகாவோட கோரிக்கை. பாக்கியாவும் அதைத்தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து உங்கள் மனைவி இடத்துல தான் இருக்கணும், இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னா. ஆனால் வந்து கோபிநாத்தோட அம்மா அவங்க குழந்தைங்கள்லாம் வந்து நீங்கள் இங்கே தான் இருக்கணும், இங்கே தான் உங்களுக்கு நாங்கள் நல்லா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ கோபிநாத் யார் வீட்டில் இருக்கணும்? சட்டப்படி பார்த்தா அவன் மனைவியாக இப்பொழுது இருப்பவர் ராதிகா, அதனால் அவங்க வீட்டில் தான் இருக்கணும். ஆனால் அங்கிருந்தால் அவருக்கு உடல்நிலை மீண்டும் வந்து பாதிப்பு வரலாம். அவருக்கு டென்ஷன் ஆனால் மீண்டும் வந்து உடல்நிலை சரியில்லாமல் போகும். அதனால் முதல் மனைவியுடைய பாக்கியா வீட்டிலேயே இருப்பது தான் நலம் அப்படின்னு அவங்க வீட்டில் சொல்லிகிட்ருக்கிறாங்க. இப்படி போயிட்டுருக்குது. அவங்க முடிவு எப்படி சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. மக்களிடத்தில் வந்து நம்ம கருத்து கேட்போம், உங்களோட முடிவு கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இப்படி பல்வேறு வகையான சிக்கலுக்கு ஆளாகிறார் அந்த கதாநாயகன் கோபிநாத் அவர்கள். இதற்கெல்லாம் என்ன தீர்வு? ஐயன் Thiruvalluvar அருமையான அறிவுரையும் ஆலோசனையும் சொல்கிறார். அதிகாரம் 15 பிறனில் விழையாமை, குறள் எண் வந்து 146. பகை பாவம் அச்சம் பழி என நான்கும் இகவாவாம் இல்லிறப்பான் கண். தன்னுடைய இல்லறம் குடும்பத்தை மறந்துட்டு பிறருடைய வீட்டுக்கு சென்று பிறருடைய மனைவியை நேசிப்பவருடைய வாழ்வானது பல்வேறு சிக்கல்களில் கொண்டு போய் விட்டுவிடும். பகை வந்து சேரும், பழி வந்து சேரும், பயம், அங்கே என்ன சொல்லுவாங்களோ, அவங்க என்ன சொல்லுவாங்களோ, இவங்க என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற பயம், பழி, பல்வேறு வகையான சிக்கல்கள் வந்து சேரும். இதெல்லாம் வந்து அவங்கள விட்டு நீங்காது, தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு ஐயன் அறிவுரை சொல்கிறார். ஆகையினால தன்னுடைய குடும்பத்தில் தன்னுடைய மனைவி சில சில குற்றங்கள் பிடிக்காமல் போகுது. எல்லோருமே எல்லா வகையிலுமே சரியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவர்களுடைய குறைகளை பேசி தீர்த்துக்கணும், நிறைகளை பாராட்டணும். இப்படி வந்து குடும்பத்தை சிறப்பாக நடத்தணுமே ஒழிய சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் கிடைக்குது அப்படிங்கிறதுக்காக இன்னொருத்தருடைய மனைவியை அல்லது இன்னொருவரை தன்னுடைய மனைவியை ஏமாற்றிவிட்டு தெரியாமல் இன்னொருத்தரோட ஒரு நட்பு கொள்வது பல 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 சிக்கலில் கொண்டு போய் விட்டுவிடும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். அதை தான் வந்து ஐயன் Thiruvalluvar வந்து அந்த காலத்திலே ஒரு அருமையான அறிவுரையை சொல்லியிருக்கிறாரு. நம்ம இதையெல்லாம் வந்து பின்பற்றி நடந்து கொண்டால் இதுபோல் அந்த கோபிநாத்துக்கு போல் சிக்கல்கள் வராது. அந்த பாக்கியலட்சுமி தொடரில் மிக அழகாக தெளிவாக நல்லதொரு குடும்ப பின்னணியோட ஒரு நெடுந்தொடராக இதை கொண்டு போய் இந்த கருத்தை வலியுறுத்தி சொல்கிறாங்க.
ஒரு வீடு இருக்கும் பொழுது இன்னொரு வீடு ஒருவருடைய வாழ்வில் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத அந்த தொடரில் சொல்கிறாங்க. இப்போ கோபிநாத் வந்து பாக்கியா வீட்டில் இருக்கணுமா ராதிகா வீட்டில் இருக்கணுமா அப்படின்னு சொன்னால் ராதிகா வீட்டில் இருக்கணுங்கிறது தான் வந்து சட்டம், அதுதான் நான் முறை. ஆனால் வந்து அங்கே அவருக்கு பாதுகாப்பு இல்லை, நிம்மதி இல்லை, பாக்கியா வீட்டில் இருக்கணும் அப்படின்னு அவங்க பெற்றோரெல்லாம் சொல்கிறாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து என்ன தீர்வு? நீங்களே எதாலும் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கூட்டு குடும்பமாக இருந்துவிட்டால் இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும். ஆனால் இந்த பதிவின் மூலம் நாம் சிந்திப்பது, ஒவ்வொருவரும் தன்னுடைய இல்லறத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். மனைவி, பிள்ளைகள் இடத்துல சிறு சிறு குற்றங்குறைகள் இருந்தால் அதை பேசி தீர்ப்பதும், அதை கண்டுகொள்ளாமல் கடந்து போவதும், நிறைகளை போற்றுவதும், இப்படி செய்தால் அவர்களுடைய இல்லறம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். சரிங்க, இது போல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய ஆசிரியர் நகுல்சாமி யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.